Tamil cinema உலகத்துல ரொம்பவே ஷார்ட் பீரியட்ல புகழின் உச்சிக்கே போனவர் தான் நம்மளுடைய ஒல்லி நடிகரான dhanush. அது மட்டும் இல்லைங்க, தற்போது இவரை தமிழகத்தின் ப்ரூஸ்லி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் பாலிவுட்ல இவர் அமிதாப் பச்சன் கூட ஒரு படம் நடிச்சதுக்கு அப்புறமா பாலிவுட்ல கூட இவரோட புகழ் வந்துட்டு மிகவும் வைரலா பரவி வந்துட்டு இருக்குங்க. tamil சினிமா நடிகைகளின் விவாகத்துக்கு பின்னாடி இவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தற்போது சமூக வலைதளத்தில் இவரை பற்றி ஏகப்பட்ட கிசுகிசுப்புகள் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு நடிகை விவாகத்தானா போதும், உடனே அதுக்கு காரணமே dhanush தான். dhanushக்கும் அந்த நடிகைக்கும் வந்துட்டு ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் தான் நம்ம ஆளுங்களாம் வந்துட்டு பயங்கரமா கொளுத்தி போட்டு விட்டுட்டுறாங்க. இதனாலே இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. அது மட்டும் இல்ல, தற்போது ஒரு பிரபல பாடகி வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு லீக்ஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. அந்த லீக்ஸ்ல வந்துட்டு அதிகமா அடிபட்டதே நம்மளுடைய dhanush தான் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதனால dhanush ரொம்ப வந்துட்டு மனசுடைஞ்சு போயிருக்காராம். இருந்தாலும் அவருடைய பவர் பாண்டி படத்துல வந்துட்டு அவர் ரொம்பவே பிஸியா ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காரு. மேலும் இதனால dhanush வந்துட்டு பல ஜோதிடர்களை அணுக உள்ளதாகவும் செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குங்க. dhanushோட குடும்பத்தினர் என்ன அட்வைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா, dhanushக்கு கொஞ்ச நாள் வந்துட்டு நேரம் சரியில்லை, அதனால ஜோதிடத்தில் ஆர்வம் செலுத்தமாறும் ஆன்மீகத்தில் அவரை வந்துட்டு அதிகமா ஈடுபட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஜோதிடர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். மன அமைதிக்கு ஆன்மீகம் தான் சிறந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வப்போது நம்மளுடைய ரஜினிகாந்தோ dhanushக்கு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காராம். தற்போது ரஜினிகாந்த் மாதிரியே நம்மளுடைய dhanushும் ஆன்மீகத்துல முழு நேரத்துல ஈடுபட போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லாமே ஒரு பக்கம் பயந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் அந்த நடிகரையே கொஞ்ச நாளைக்கு ஆன்மீகத்துல ஈடுபடுமாறும் மேலும் படங்கள் நடிப்பதை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாங்க. இதனால அந்த நடிகரே ரொம்பவே அப்செட் ஆயிருக்காராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.